பௌர்ணமி என்றதும் அனைவருக்கும் கிரிவலம்தான் நினைவுக்கு வரும். ஆனால் பௌர்ணமி கிரிவலத்துக்கு மட்டுமல்ல, அம்மன் ஆலயங்களில் வழிபாடு செய்யவும் மிகவும் உகந்த நாளாகும். சென்னையில் நிறைய அம்மன் கோவில்கள் இருந்தாலும் முக்கோண வடிவில் அமைந்துள்ள பௌர்ணமி அன்று ஒரே நாளில் வழிபட வேண்டிய இந்த மூன்று அம்மன் ஆலயங்கள் மிகவும் முக்கியமானவைகளாகும். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த மூன்று கோவில்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. வரலாறு. பார்வதி தேவி 3 வினாடிகள் விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடியதால் உலகம் இருண்டது. உலகத்தை இருளடைய செய்ததற்காக சிவபெருமான் தனது மனைவியாகிய பார்வதி தேவியை 3 முறை, அதாவது Ichchaa Sakthi, ஞான சக்தி மற்றும் கிரியா சக்தியாக உலகில் பிறக்க சபித்தார். அதன் பிறகு அவர் பூமியில் தோன்றி பார்வதி தேவியை மீண்டும் திருமணம் செய்வதாக வாக்களித்தார். பின்னாளில் சிவபெருமான் பூமிக்கு வந்து இந்த 3 கோவில்களிலும் அம்பாளை திருமணம் செய்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த 3 தெய்வீக திருமணமும் நடந்தது ஒரு பௌர்ணமி வெள்ளிக்கிழமையாகும். இதுவே இந்த 3 கோவில்கள் உருவான கதை. இந்த 3 கோவில்களிலும் சக்தி தோன்றியதற்கான வரலாறு. சோழ நாட்டை ஆண்டு வந்த விக்ரம சோழ மன்னன் ஒரு தடவை வடநாடு மீது போர் தொடுத்து வெற்றி பெற்று சுகந்த வனம் வழியாக திரும்பி வந்து கொண்டிருந்தார். காலை பூஜைக்காக விசாரித்த மன்னன் முதலாவது கோவிலாக இருக்கக்கூடிய Thirumanangeeswarar கோவிலுக்கு சென்றார். இந்த திருக்கோவிலில் சிவபெருமானை வழிபட்ட போது அம்மன் இல்லாமல் சிவன் மட்டும் உள்ளதை கண்டார். உடனே மன்னன் சிற்பியை அழைத்து சிவபெருமானுக்கு நிகராக சக்தியை அம்மன் சிலையாக வடித்து பிரதிஷ்டை செய்யுமாறு உத்தரவிட்டார். அம்மனை வடிக்க நேர்ந்த கல் ஒன்றை கொண்டு வர சிற்பி அலைந்து திரிந்து மலை உச்சியில் கல் ஒன்றை கண்டார். அதனை கீழே கொண்டு வரும்போது கைப்பிடி நழுவி உருண்டு விழுந்ததில் கல் உடைந்து 3 பாகங்களாக ஆனது. அந்த சிற்பி தான் தவறு செய்து விட்டதாக நினைத்து தன் கையை சிதைத்து கொள்ள முற்பட்டார். அப்போது அம்மன் தோன்றி, தவறு உன்னிடமில்லை, நான் இங்கு மட்டும் இச்சா சக்தியாக தனித்து இல்லாமல் ஞான சக்தியாகவும் கிரியா சக்தியாகவும் வடிவெடுக்க விரும்புகிறேன். எனவே நான் 3 பாகங்களாக ஆனேன். எனவே மூவகை உருவையும் வடித்து மேற்படி திருக்கோவில்களில் பிரதிஷ்டை செய்து விடுவாயாக என உத்தரவிட்டு மறைந்தார்.
அதன்படி திருப்பணிகள் செய்து மூன்று அம்மன்களுக்கு தனித்தனி சன்னதிகளாக அமைக்கப்பட்டது. இந்த மூன்று அம்மன் விக்கிரகங்களும் ஒரே சிற்பியால் செய்யப்பட்டதில் இந்த மூன்று கோவில்களில் உள்ள அம்மனும் ஒரே மாதிரியாக நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அந்த பின்னணியில்தான் மூன்று சக்திகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே நாளில், குறிப்பாக ஒரு பௌர்ணமியில், அதிலும் குறிப்பாக ஒரு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியில் தரிசனம் செய்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த மூன்று கோவில்களையும் இணைக்க அரசர் காலத்தில் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. பராசக்தியில் இருந்து ஆதிசக்தியும், ஆதிசக்தியில் இருந்து Ichchaa Sakthi, ஞானசக்தி, கிரியா சக்திகளும் தோன்றி உலகை உருவாக்கி இயக்கி இறுதியில் வீடு பேறு அளித்து அருள் புரிவதாக தேவி பாகவதம் கூறுகிறது. இப்படி அந்த மூன்று கோவில்கள் அமைந்துள்ள இந்த மூன்று சக்திகளுடைய சிறப்புகள். Ichchaa Sakthi விருப்பங்களை நிறைவேற்றுபவர், சௌந்தரியத்தின் வாழ்விடம், அமைதிக்கான ஆதாரம், நமக்கு சௌபாக்கியங்களை தருபவர். ஞான சக்தி அறிவு, சகல வித்தைகளிலும் நமக்கு வெற்றி தருபவர், கவிதையாக, காவியமாக, சங்கீதமாக அருள்பாலிப்பவர். கிரியா சக்தி வாழ்க்கை வளம் பெற செய்பவர், ஒளிமயமான வாழ்க்கையை நமக்கு அமைத்து கொடுப்பவர், செல்வம் புகழ் தந்து சுகமான வாழ்வருள்பவர். இப்படி அந்த மூன்று சக்திகளுக்கான கோவில்கள் சென்னையில் மேலூர், திருவொற்றியூர் மற்றும் திருமுல்லைவாயில் ஆகிய தலங்களில் முக்கோண புள்ளி போல அமைந்துள்ளது. அதிகாலை தரிசனமாக இச்சா சக்தியாகிய மேலூரில் அமைந்துள்ள ஸ்ரீ திருவுடையம்மனை தரிசிக்க வேண்டும். பிறகு உச்சிவேளை தரிசனமாக ஞான சக்தியாகிய திருவொற்றியூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வடிவுடையம்மனை தரிசிக்க வேண்டும். பிறகு மாலை தரிசனமாக கிரியா சக்தியாகிய திருமுல்லை வாயிலில் அமைந்துள்ள ஸ்ரீ கொடியுடையம்மனை தரிசனம் செய்ய வேண்டும். இப்படி வழிபட்டால் காசி ராமேஸ்வரம் சென்று வந்த பலன் கிடைக்கும். இப்படி சிறப்புகள் வாய்ந்த இந்த மூன்று கோவில்களை பற்றியும் நாம் தனித்தனி மூன்று பதிவுகளாக பார்க்க இருக்கின்றோம். அப்படி மேலூரில் அமைந்துள்ள இச்சா சக்தியாகிய திருவுடையம்மன் கோவிலை பற்றி முதல் பதிவில் பார்த்தோம். இப்பொழுது இரண்டாம் பதிவில் இரண்டாவது கோவிலான உச்சிவேளை தரிசனம் செய்ய வேண்டிய ஞான சக்தியாகிய திருவொற்றியூரில் அமைந்துள்ள ஸ்ரீ vadivudaiamman கோவிலை பற்றி பார்க்கலாம். கோவிலுக்கு செல்லும் வழி. இந்த கோவில் வட சென்னையின் முதன்மை பகுதியாக உள்ள திருவொற்றியூரில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து திருவொற்றியூருக்கு நிறைய பேருந்து சேவைகளும் ரயில் சேவைகளும் உள்ளது. பேருந்தில் சென்றால் தேரடி நிறுத்தத்தில் இறங்கி சற்று தொலைவில் கோவிலை அடையலாம். ரயிலில் சென்றால் திருவொற்றியூர் ரயில் நிலையத்தில் இறங்கி கோவிலுக்கு செல்லலாம். திருவொற்றியூர் மெட்ரோ ரயில் நிலையமும் கோவிலுக்கு அருகிலேயே அமைந்திருக்கின்றது.
கோவில் திறந்திருக்கும் நேரம்: கோவில் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். பௌர்ணமி தினங்களில் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை முழுவதுமாக திறந்திருக்கும். வரலாறு: முன்னொரு காலத்தில் பூமியில் பிரளயம் ஏற்பட்டது. பிரளயத்திற்கு பின்பு புதிய உலகம் படைக்க பிரம்மா வழிபட்ட போது சிவபெருமான் தன் சக்தியால் வெப்பம் உண்டாக்கி அந்த வெப்பத்தில் பிரளய நீரை ஒற்றி எடுத்தார். அந்த வெப்ப கோல வடிவத்திலிருந்து ஒரு மகிழ மரத்தடியில் சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது. பிரளயத்திற்கு பின்பு தோன்றிய முதல் சுயம்பு லிங்கம் ஆனதால் இந்த தலத்தில் இறைவன் ஆதிபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பூலோகத்தில் முதல் முதலாக இத்திருக்கோவில் நிர்மாணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமான் ஆதிபுரீஸ்வரர், அதாவது சிவபெருமானின் முதல் வடிவம் என அழைக்கப்படுகிறார். தோற்றத்தில் மூலவர் திருவாரூர் தியாகேசரை ஒற்றி இருப்பதால் தியாகராஜ சுவாமி என அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. 7ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்கள் காலத்தில் இருந்தே உள்ளது. அதன் பிறகு 11ஆம் நூற்றாண்டு சோழர்கள், குறிப்பாக முதலாம் ராஜேந்திர சோழன் கோயில் திருப்பணி செய்து கோவிலை விரிவடைய செய்தார். சைவ சமய குரவர்கள் அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோர் தங்கள் பாடல்களை இந்த கோவிலை பற்றி பாடியுள்ளார்கள். மகா ஞானியாகிய பட்டினத்தார் ஜீவ சமாதி அடைந்தது இந்த திருக்கோவிலில்தான். அது மட்டும் இல்லாமல் காளமேக புலவர், அருணகிரிநாதர், தியாகையர், முத்துசுவாமி தீட்சிதர் ஆகியோரும் சிவபெருமான் மற்றும் அம்மனை பற்றி பல பாடல்களையும் கீர்த்தனைகளையும் பாடியுள்ளனர். கோவிலின் அமைப்பு: இந்த ஆலயத்தில் பிரம்மாண்ட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி 5 நிலைகளுடன் காட்சி தருகின்றது. கோவில் ராஜகோபுரத்திற்கு அருகிலுள்ள மண்டபத்திற்கு எதிரே தட்சிணாமூர்த்தி சந்நிதி அமைந்துள்ளது. பொதுவாக தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கியே நமக்கு அருள் புரிவார். ஆனால் இங்கு தட்சிணாமூர்த்தி வடக்கு நோக்கி நமக்கு அருள் புரிகின்றார். கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றவுடன் விசாலமான வெளிப்பிரகாரம் உள்ளது. ஆலயத்திற்குள் நுழையும் போதே தெய்வீகமான அமைதியான சூழல் நம்மை வரவேற்பதை உணர முடிகின்றது. பொதுவாக மற்ற ஆலயத்தில் நுழைந்தவுடன் கொடிமரம் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இடப்பக்கமாக கொடிமரம் இருக்கும். கொடிமரத்திற்கு அருகில் நால்வர் சன்னதி அமைந்துள்ளது. பக்கத்தில் சூரியனிற்கு தனி சன்னதியும் அமைந்துள்ளது. அடுத்து விநாயகர் சந்நிதி, பாலசுப்பிரமணியர் சந்நிதி மற்றும் குழந்தை ஈஸ்வரர் சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. 27 நட்சத்திரங்களும் இங்கு வந்து நட்சத்திரங்களின் நாயகனான சிவபெருமானை வழிபட்டு ஒவ்வொன்றும் ஒரு சிவலிங்கமாக மாறி முக்தி பெற்று பக்தர்களுக்கு அருள் வழங்குகின்றனர். அந்தந்த ராசிக்காரர்கள் பிறந்த நாளில் அந்த ராசி லிங்கத்தை வழிபடுவது இத்தலத்தில் மிகவும் விசேஷமாக கருதப்படுகின்றது. கிழக்கு ராஜகோபுர வாயிலுக்கு நேரே இல்லாமல் சற்று இடதுபுறம் தள்ளி அமைந்திருக்கின்றது ஆதிபுரீஸ்வரர் சன்னதி. தெற்கு வெளி சுற்றில் உள்ள வாயில் அருகில் கிழக்கு நோக்கிய Thiyagarajar சன்னதி இருக்கின்றது. தொண்டை நாட்டில் Thiyagarajar வீற்றிருக்கும் 7 சிவத்தலங்களில் திருவொற்றியூர் தலமும் ஒன்றாகும். இந்த தலத்தில் Thiyagarajar சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. தெற்கு வெளிச்சுற்றில் உள்ள வாயில் வழியாக மூலவர் கருவறையில் உள்ள பகுதியை அடையலாம். உள்ளே நுழைந்தவுடன் இடப்புறம் மூலவர் ஆதிபுரீஸ்வரர் சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மூலவர் ஆதிபுரீஸ்வரர், அதாவது சிவபெருமானின் முதல் வடிவம். இவருக்கு காரணி விடங்கர் மற்றும் படம்பக்கநாதர் எனவும் பெயர்களுண்டு. சிவபெருமானை வாசுகி நாகம் உபமன்யு என்கின்ற முனிவரின் ஆலோசனைப்படி முக்தி வேண்டி வழிபட்டதாகவும் சிவபெருமான் வாசுகி நாகத்திற்கு அருள் புரிய புற்றாக தோன்றி அருள் புரிந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இறைவன் வாசுகி பாம்பை தன்னுடனே வைத்து கொண்டதால் ஆதிபுரீஸ்வரர் லிங்க திருமேனி புற்று மண்ணால் ஆனதாக சொல்லப்படுகின்றது. ஒரு வருடத்தில் 3 நாட்களை தவிர மற்ற நாட்களில் லிங்கம் பெட்டி போன்ற ஒரு அமைப்பில் கவசம் சார்த்தப்பட்டு மூடியே இருக்கும். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் கவசம் திறக்கப்படும். பௌர்ணமியன்று மாலையில் இறைவனுக்கு புனுகு மற்றும் சாம்பிராணி தைலத்தால் அபிஷேகம் செய்கிறார்கள். 3 நாட்களுக்கு இறைவனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். 3ஆம் நாள் இரவில் மீண்டும் சுவாமிக்கு கவசம் சாற்றி விடுவர். இந்த 3 நாட்களில் இறைவனை புற்று வடிவமாக கண்டு தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். இறைவன் இங்கு தீண்டா திருமேனியாக காட்சி தருவதால் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. ஆவுடையாருக்கு மட்டுமே அபிஷேகம் செய்கிறார்கள். ஆதிபுரீஸ்வரர் உள் பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன். இந்த கோவிலில் குறிப்பாக துர்க்கையம்மன் காலடியில் மகிஷாசுரன் இல்லை மற்றும் விஷ்ணு, ஆதிசங்கரர், வட்டப்பாறை அம்மன் சன்னதிகள் அமைந்துள்ளது. வட்டப்பாறையம்மன் ஆதிபுரீஸ்வரர் கருவறை பிரகாரம் சுற்றி வரும்போது வடக்கு சுற்றில் இந்த தலத்திற்கு பெருமை சேர்க்கும் வட்டப்பாறை அம்மன் சந்நிதி வடக்கு நோக்கி இருக்கின்றது. இந்த சந்நிதிக்கு நேரெதிரே உள்ள வாயில் வழியாக வடக்கு வெளி சுற்று பிரகாரத்தை அடையலாம். யார் இந்த வட்டப்பாறையம்மன்?
பாண்டியன் அரசவையில் அநீதி இழைக்க பெற்ற கண்ணகி மதுரையை எரித்துவிட்டு உக்கிரத்துடன் கிளம்பினாள். கிளம்பி நேராக திருவொற்றியூர் ஸ்தலத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கு சிவபெருமானும் அம்பிகையும் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தனர். கோபமாக உள்ள கண்ணகியின் உக்கிரத்தை தணிக்க எண்ணிய சிவபெருமான் தாயக்கட்டையை உருட்டி அருகிலிருந்த கிணற்றில் விழச் செய்தார். கண்ணகி தாயக்கட்டையை எடுக்க கிணற்றிற்குள் இறங்கினாள். அப்பொழுது சிவபெருமான் அங்கிருந்த வட்ட வடிவ பாறையால் கிணற்றை மூடிவிட்டார். பின்பு கண்ணகி பாறையின் வடிவிலேயே எழுந்தருளினார். எனவே இவர் வட்டப்பாறையம்மன் என்று பெயர் பெற்றார். பிற்காலத்தில் இந்த பாறையின் அருகில் தனியே சிலை வடிக்கப்பட்டது. வட்டப்பாறை அம்மனின் உக்கிரம் குறைப்பதற்காக இந்த சன்னதியில் ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரம் ஸ்தாபித்துள்ளார். பக்தர்கள் இங்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வேண்டிக் கொள்கிறார்கள். வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தமிழில் எழுதியது கவி சக்கரவர்த்தி என்று புகழப்படும் கம்பர். கம்பர் ராமாயணம் எழுதியது இந்த திருவொற்றியூர் தலத்தில். கம்பர் ராமாயணம் எழுதுவதற்காக உதவியாக சாதாரண பெண் உருவில் கையில் தீப்பந்தம் ஏந்தி நின்று அருள் செய்தார் இந்த வட்டப்பாறை அம்மன் என்பது ஒரு சிறப்புக்குரிய செய்தியாகும். ஆதிபுரீஸ்வரரை தரிசித்துவிட்டு கோவிலை வலம் வரும்போது மேற்கு வெளி சுற்று பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் இடது பக்கத்தில் கோசாலை மற்றும் வரிசையாக ஆகாசலிங்கம் சந்நிதி, அண்ணாமலையார் சந்நிதி, ஜம்புலிங்கேஸ்வரர் சந்நிதி, நாகலிங்கேஸ்வரர் சந்நிதி, காளத்திநாதர் சந்நிதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சந்நிதி அமைந்துள்ளது. அடுத்து கோவிலில் வடமேற்கு மூலையில் திருவெற்றீஸ்வரர் சந்நிதி தனி முகப்பு மண்டபத்துடன் அமைந்திருக்கின்றது. அடுத்து நந்தவனேஸ்வரரை தரிசித்துவிட்டு வடக்கு வெளி சுற்று பிரகாரத்தில் பைரவர் சந்நிதி, கல்யாண சுந்தரர் சந்நிதி இருக்கின்றது. சொர்ண பைரவர் நின்ற நிலையில் தனது வாகனமான நாய் இல்லாமல் காட்சி தருகிறார். மற்ற ஆலயங்களை விட பைரவர் சற்று உயரமாக நின்று அருள் புரிகிறார். தல தீர்த்தமான பிரம்ம தீர்த்தம் ஆதிசேஷ தீர்த்தமாகும். தல விருட்சம் அத்திமரம். நாக தெய்வங்கள் காட்சி தருகிறார்கள். ராகுகேது தோஷம் உள்ளவர்கள், நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பரிகாரம் செய்வது சிறப்பு. சுந்தரர் திருமணத்தால் மகிழ மரமும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. சுந்தரர் திருவொற்றியூரில் இறைவனை தரிசிக்க வந்தபோது இறைவனுக்கு பூமாலை கட்டி தரும் தொண்டினை செய்து வந்த சங்கிலி நாச்சியாரை கண்டார். அவரை மணந்து கொள்ள விரும்பி இறைவனை அவரிடம் காதல் தூது செல்லும்படி கேட்டுக்கொண்டார். சுந்தரரின் கோரிக்கையை ஏற்று சங்கிலி நாச்சியாரின் கனவில் இறைவன் தோன்றி சுந்தரரை மணந்து கொள்ளும்படி கூறினார். மகிழ மரத்தடியில்தான் சுந்தரர் சங்கிலி நாச்சியார் திருமணம் நடைபெற்றது. இறைவனே தனது கருவறையை விட்டு மகிழ மரத்தடியில் எழுந்தருளி சுந்தரர் சங்கிலி நாச்சியார் திருமணத்திற்கு சாட்சியாக இருந்தார் என்பது வரலாறு. இந்த நிகழ்ச்சி இன்றும் மாசி பெருவிழாவின் போது மகிழடி சேவை விழாவாக நடைபெறுகின்றது.
கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமான் ஒரே காலில் ஏகபாத மூர்த்தியாக நிற்கக்கூடிய அரிய காட்சியை காணலாம். கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் நவகிரக சந்நிதி அமைந்துள்ளது. அடுத்து vadivudaiamman சந்நிதி. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நகரத்திற்கும் எல்லை தெய்வம் உண்டு. அதுபோல சென்னை நகரத்தினுடைய ஈசான எல்லை, அதாவது வடகிழக்கு பகுதி எல்லை தெய்வமாக திருவொற்றியூர் vadivudaiamman இருக்கிறார். கிழக்கு சுற்றி வெளிப்பிரகாரத்தின் வலதுபுறம் இறைவி vadivudaiamman சந்நிதி அமைந்திருக்கின்றது. பெயருக்கு ஏற்றாற்போல அம்பிகை வடிவுடன் அழகாக காட்சி தருகிறார். வடிவுடை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றது. திருவொற்றியூர் தியாகேசரிடம் ராமலிங்கர் ஈடுபாடு கொண்டார். அடிக்கடி கோவிலில் தியானத்தில் மூழ்கிவிடுவார். ஒருமுறை வீட்டு திண்ணையில் பசியோடு வருந்திய ராமலிங்கரின் பசி தீர்க்க வடிவுடை அம்மனே ராமலிங்கரின் தமக்கையார் உருவம் கொண்டு வந்து அவருக்கு உணவளித்து சென்றார். சிறுவனின் பசியை போக்கி அந்த சிறுவனை உலக புகழ் பெற செய்தார் vadivudaiamman. ராமலிங்கர் என்ற சிறுவனின் பசியை போக்க அன்னை தந்த உணவு சிறுவனுக்கு பெரும் ஞானத்தையும் தமிழ் புலமையையும் தந்தது. ராமலிங்க வள்ளலார் எனும் புகழை தந்தது. ஞான சக்தியான வடிவுடை அம்மனை வணங்கினால் ஞானம் பெறுவர், கல்வியில் புகழடைவார்கள். காக்கும் தெய்வம் சென்னை மாநகரை காக்கக்கூடிய அம்மன்களில் வடிவுடை அம்மனும் உண்டு. இந்த vadivudai amman மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். ஞான சக்தியாகிய இந்த அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் காப்பு மலராடை அலங்காரம் செய்து வேண்டிக் கொண்டால் நல்ல மன வாழ்க்கை அமையும். தினசரி உச்சிக்கால பூஜையின் போது சிகப்பு நிற புடவை அணிவித்து பலாப்பழத்தை அம்மனுக்கு நெய்வேத்தியமாக செய்ய பக்தர்கள் வேண்டுவன அனைத்தும் நிறைவேறும் என்று நம்பிக்கை. கோவில் திருவிழாக்கள். கோவிலில் சிவராத்திரி, திருக்கார்த்திகை, மாசி மகம் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் முதன்மை திருவிழாவாக தமிழ் மாதமான மாசியில் நிகழ்த்தப்படுகின்றது. வரலாற்று ரீதியாக பெரும் கூட்டத்தை ஈர்க்கின்றது. எட்டாவது நாளில் மகிழடி சேவை என்று அழைக்கப்படும் கூடுதல் செயல்பாடு செய்யப்படுகின்றது. கோவிலில் வடக்கு பகுதியில் உள்ள துர்காதேவி சந்நிதி 2ஆம் நூற்றாண்டின் தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரத்தின் நாயகி கண்ணகியுடன் தொடர்புடையது. ஒவ்வொரு ஆண்டும் துர்காதேவியின் நினைவாக 15 நாள் திருவிழா கொண்டாடப்படுகின்றது. மற்றும் கடைசி நாளில் காவியத்தின் முடிவில் கண்ணகி மதுரையை எரித்ததை குறிக்கும் நிகழ்ச்சியாக ஓலைக்கூரை எரிக்கப்படுகின்றது. இதுவே இரண்டாவது கோவிலாக விளங்கக்கூடிய ஞான சக்தியாகிய திருவொற்றியூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வடிவுடையம்மன் ஆலயத்தினுடைய சிறப்புகளாகும். அடுத்த மூன்றாவது பதிவில் கிரியா சக்தியாக விளங்கக்கூடிய ஸ்ரீ கொடியுடையம்மன் ஆலயத்தை பற்றி பார்க்கலாம். ஓம் சக்தி பராசக்தி. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.